யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் கொடிகாமம், கொழும்பு வெள்ளவத்தை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இந்ராணி ஸ்ரீதரன் அவர்கள் 24-6-2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான நடராஜா மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்றவர்களான நன்னித்தம்பி பொன்னுத்துரை அன்னப்பா தம்பதிகளின் மருமகளும், ஸ்ரீதரன் அவர்களின் அன்பு மனைவியும், நடேஷ்குமார், சத்யா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், மகேந்திர ராணி, புஷ்பராணி ஆகியோரின் சகோதரியும், காலம் சென்றவர்களான பரமசிவம், பரமேஸ்வரி மற்றும் பாலபாஸ்கரன், பாபு சுகுமார் ஆகியோரின் மைத்துனியும், அபர்ணா, கோகுலன் ஆகியோரின் மாமியாரும், அபினாஷ், நிகாஷ், ஆர்ஷிகா, பிரித்திகா ஆகியோரின் பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.